Om Sri Sai Ram. Sai Satcharitham அத்தியாயம் பதினெட்டு மற்றும் பத்தொம்போது. இந்த அத்தியாயத்தில் ஹேமத் பந்து சாயி சத்சரிதத்துடைய ஆசிரியர் பாபா எவ்வாறு ஆசிர்வதிச்சார், தேஷ்முக் பாயி மற்றும் சில விஷயங்களை நம்ம பின்னால் பார்ப்போம். முக்கியமாக பாபா என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட பக்தர்களுக்கு எப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில செயல்பாட்டு முறையை கொடுத்து மனத்தை குழப்பாமல் அவங்களை அவங்க போக்கிலேயே எடுத்துன்னு போய் அவங்களுக்கு அந்த ஆத்மானுபூதி அப்படின்ற ஒரு ஆத்ம ஞான வழியை அவர் காமிக்கிறாரு. சில போதனைகளையும் உபதேசிக்கிறாரு. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா சொல்கிற போதனைகளை வெளியில் சொல்கிறதோ இல்லை அதை வந்து ஒரு பேப்பரில் பரிசீலிக்கிறதோ அதெல்லாம் வந்து பண்ணினா அதோடைய பயன் எஃபெக்ட் கிடைக்காத போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. நமக்கு கிடைச்ச பாக்கியத்தை பல பேருக்கு நம்ம சொல்லி கொடுக்கறது தான் அந்த பக்தியும் விருத்தி ஆகும், நம்ம சைடில் இருக்கிற நாலெட்ஜும் விருத்தி ஆகும். இந்த கிணத்துல எப்படின்னா தண்ணி எடுக்க எடுக்க தோண்ட தோண்ட எப்படி தண்ணி ஊறுமோ அது மாதிரி நம்ம நாலெட்ஜை நம்ம பல பேருக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி ஆத்மீக விஷயத்தில் நிச்சயமாக நம்ம வந்து கடவுள் நமக்கு கொடுக்குறாருன்னா நம்ம ஒரு நாலு பேருக்கு அதை ஷேர் பண்ணுறதுனால நம்மளுடைய பக்தியும் வளரும், புதுசாக பக்தி தேவைப்படுறவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு வழிமுறையாக இருக்கும். இப்போது தன்னுடைய தாய் இருக்கா இல்லையா, அவள் தன்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவ ஒரு கசப்பான மருந்து, அது ஒரு ஆரோக்கியமான மருந்தாக கூட அது தொண்டையில் புகட்டும் போது அது கசப்பாக தான் இருக்கும். அது மாதிரி தான் நம்மளுக்கு சத்குரு சாய்பாபா தன்னுடைய பக்தர்களை என்ன பண்ணுறாருன்னா ஆன்மீக செயலுக்கு சில கட்டளைகளை எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. பாபா விஷயத்தில் எப்பவுமே ஒரு ஸ்க்ரீனோ இல்லை ஒரு ரகசியமோ எப்பவுமே இருக்காது. அதே மாதிரி பக்தர்களுடைய மனதுலேயும் அவங்க ஏதாவது ஒன்று நினச்சின்னு வந்தால் அவர்கிட்ட எதையும் மறக்க முடியாது. அவர் கண்ணாடி மாதிரி எல்லாத்தையும் ஓப்பனாக போட்டு அதை சொல்லி விட்டுருவார். அதனால் அவருடைய விஷயங்கள் எல்லாமே வெளிப்படையானவை. அவருடைய சேயிங்ஸை ஃபாலோ பண்ணவங்க பக்தர்கள் நல்ல குறிக்கோளை எழுதுறாங்க. சாய்பாபா போல் இருக்கிற சத்குருக்கள் என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய அறிவு கண்களை திறந்து நம்மளை வந்து ஒரு ஆத்மீக தெய்வீக அழகுலான நமக்கு எடுத்து காட்டுறாங்க. இது செய்யும்போது நம்மளுடைய உணர்வுகள் இருக்குல்ல, புலன் உணர்வுகள், அது நமக்குள்ளே இருக்கிற ஆசையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிடுறது. இந்த விவேகம் வே வைராகியம் அப்படின்ற ரெண்டு ஃப்ரூட்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துடுறது. இந்த ஞானம் அப்படின்றது பார்த்திங்கன்னா தூக்கத்தில் கூட சில பேருக்கு கனவுல வந்துடும். அப்படி தான் நம்ம பாபாவுடைய தொடர்பை பெறும்போதும் அவருக்கு ஒரு சர்வீஸ் செய்யும் போதும் அவங்களுடைய அன்பை நம்ம கேட்டு பெறும்போதும் நமக்கு எல்லாமே அந்த ஞானம் அப்படின்றது கொஞ்சம் ஈஸியாக கிடச்சிடுறது. கடவுளை பொறுத்த வரைக்கும் பாபா என்ன பண்ணுறாருன்னா அவங்களுடைய அவாக்களை அவங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு எப்பவுமே நமக்கு உதவி செய்கிறாரு. நம்மளுடைய தொல்லை, கஷ்டம் இதெல்லாம் எப்பவுமே அவர் நீக்கி எப்பவுமே நமக்கோசரம் நல்லது செய்கிறதுலேயே அவர் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் பண்ணின்னு இருக்கார். நமக்கு கடவுள் அப்படின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பாபாவுடைய உதவி தான் நம்மளை வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்மீக முன்னேற்றத்துக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அதனால் நம்ம எப்பவுமே என்ன பண்ணணும்னா நம்ம சத்குருவை பற்றியே நம்ம நினச்சி அவருடைய கதையை கேட்டு அவரோட பாதத்தில் விழுந்து அவருக்கு எப்பவுமே நம்ம சேவை செய்யணும். அப்படி நம்ம செய்யறதுக்கு தான் ஏற்கனவே ஒரு சின்ன, அதாவது சின்ன முயற்சி பெரிய பரிசு அப்படின்னு சொல்கிறாருல பாபா. என்னை எப்பவுமே நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க, சாயி சாயின்னு நினைவில் வச்சுருந்தாலே போகிறோம், நான் உங்களை எப்பவுமே பின்தொடர்ந்து உங்களை காப்பாற்றுவேன் அப்படின்றாரு. அப்படியே நம்ம ஒரு திருவாளர் சாடே அப்படின்ற ஒரு பக்தருடைய கதைக்கு வருவோம். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரர். அவருக்கு என்ன ஆகுதுன்னா அவர் பண்ணுற வியாபாரத்தில் பெரிய நஷ்டம் வந்துடுறது. சர்க்கம்ஸ்டன்ஸும் அவருக்கு ஒரு பெரிய தொல்லையை கொடுத்துட்றது. கவலையும் அவருக்கு உடம்பை வந்து ரொம்ப அப்படியே படுத்தி ஒரு ஒரு இருப்பு கொள்ளாத மாதிரி அவர் வீட்டை விட்டு என்ன பண்ணுறாருன்னா எங்கேயாவது போயிடலான்னு அப்படின்னு நினைக்கிறாரு. ஆக்சுவலாக மனிதர்கள் எப்பவுமே சுபிக்ஷத்தில் இருக்கும்போது கடவுளை நினைக்க மாட்டாங்க. தொந்தரவு, துன்பம் இந்த மாதிரியான ஒரு பேராபத்துகள் நம்மளை வந்து அண்டும் போது ஆண்டவனை நோக்கி ஒரு பிராயச்சித்தம் தேடுவான். அப்போ கடவுள் வந்து ஹெல்ப் பண்ணணுன்ற ஆசை வரும். ஆனால் அதுக்கு தான் சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்கள்லாம் நம்ம வந்து கடவுளுடைய சத்சங்கத்தில் ஈடுபட வச்சோன்னு சொன்னாக்க எந்த நேரமும் என்ன ஆகும்னா அந்த கடவுள் நினைப்பை அது தேடிடும். நல்ல நேரமாக இருந்தாலும் பாபான்னு சொல்லணும், கெட்ட நேரமாக இருந்தாலும் பாபா சொல்லணும். எது நல்லதோ எது கெட்டதோ பாபா அதுக்கு உண்டான தீர்வை கொடுத்துருவார். அப்படி தான் இந்த பக்தர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய தீய கர்மம் எப்பயாவது முடியுமா, வீட்டை விட்டு போயிடலாமான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவருக்கு என்ன பண்ணுறாருன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் போன ஜென்மத்தில் பண்ணியிருந்தான்னா அவனுக்கு ஒரு ஒரு சத்குருவோ ஒரு ஞானியோ பார்க்கறதுக்கு கடவுள் ஒரு வாய்ப்பை ஏற்பாடு செஞ்சு தராரு. அப்படி தான் நம்ம இந்த சாடேவுக்கும் என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு அனுபவம் ஏற்படுறது. அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சாய்பாபாவை பற்றி ஒரு கேள்விப்படுறாரு. எல்லாரும் ஷிரடிக்கு போய் பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லும்போது அவருடைய சில நண்பர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ போய் பாபாவை போய் பாரு, அங்கே போனால் உனக்கு உண்டான அந்த வியாபார நஷ்டம், உடம்பு மனக்கவலைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த பக்தர்கள் சொல்கிறது கொஞ்சம் நல்லபடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு மனசுக்கு திருப்தியாக இருக்கேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது வருஷம் பதினெட்டு காலகட்டத்தில் ஷிரடிக்கு வராரு. அங்கே பாபா வந்து ஒரு பிரம்மமாகவும் ஒரு அருள் ஜோதியாகவும் அங்கே உட்காந்துருக்கார் இல்லையா. அவருடைய ரூபத்தை பார்த்த உடனே அவர் மனசில் இருந்த ஒரு கஷ்டங்கள்லாம் போய் அவர் மனசு கொஞ்சம் ஒரு ஹாப்பினஸ் ஆகி சாந்தமாயிடுறாரு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம போன ஜென்மத்தில் பண்ணின ஒரு நற்காரியமே, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதாவது கொஞ்சம் நல்லது பண்ணியிருந்தால் நமக்கு இந்த ஜென்மத்தில் ஒரு கடவுளுடைய அருளோ இல்லை ஞானிகளோ சத்குருகளுடைய கனெக்ஷன் கிடைக்குன்ற மாதிரி இந்த பக்தரும் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால தான் இப்போ பாபாவுடைய திருவடிக்கிட்ட வந்து சேர்த்துருக்குன்னு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே உட்காந்துட்டு குரு சரித்திரம் அப்படின்ற ஒரு புக்கை பாராயணம் செய்கிறாரு. அதை வந்து ஒரு சப்தாகம் ஏழு நாளில் அந்த பாராயணத்தை முடிச்சிடுறாரு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு நைட்டில் பாபா ஒரு காட்சி அளிக்கிறாரு. அந்த காட்சியில் என்ன பண்ணுறாருன்னா, பாபா குரு சரித்திரத்தை புக்கை தன்னுடைய கையில் வச்சுண்டு அதோடைய உள்பொருள் அதோடைய அர்த்தத்தெல்லாம் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வாடேவை சாடேவுக்கு தன் முன்னால் உட்காந்து கவனிக்கிற மாதிரி அவர் விவரித்து கொண்டிருக்காரு. அந்த கனவுல திடீர்னு என்ன பண்ணுறாருன்னா, சாடே எழுந்துடுறாரு. என்னடா அது, நம்ம கனவுல பாபாவே வந்து குரு சரித்திரத்தை நமக்கு பாராயணம் பண்ண அனுகிரகம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, மறுநாள் காக்கா சாஹேப் தீட்சித் அப்படின்ற ஒரு பக்தர்கிட்ட என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி நேற்றுக்கு நைட்டு எனக்கு பாபா கனவுல தோன்றி இந்த ஒரு குரு சரித்திரத்தோடைய சாராம்சத்தையும் அதோடைய இன்ட்ரிகசிஸையும் எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார், அதை குறித்து கேட்கும்படி வேண்டிக் கொண்டார். நானும் அதுபடி செஞ்சேன். இப்போ எனக்கு என்னென்னா, நான் ஒரு வாரம் ஒரு சப்தாகம் பண்ணியிருக்கேன், திருப்பி அதை நான் பாராயணம் செய்யணுமா அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் பாபாட்ட கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, காக்கா சாஹேப் தீட்சித் என்ன பண்ணுறாருன்னா, தனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் அவர்கிட்ட பாபாட்ட அண்டி கேட்குறார். பாபா, இந்த மாதிரி நீங்கள் சாடேவுக்கு ஏதோ ஒரு கனவு மூலியமாக ஒரு ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறீங்க, அவர் என்ன இந்த குரு சரித்திர பாராயணத்தை திருப்பி பண்ணணுமா இல்லை தொடரணுமா? ஏன்னா அவர் ஒரு ஒரு பேசிக், அவர் ஒரு சாதாரண அடியவர், அதனால் நீங்கள் வந்து அவருடைய ஆசையை நீங்கள் நிறைவேற்றணும். அவருக்கு வந்து நீங்கள் கொடுத்த காட்சியோடைய பொருள் என்னன்னு புரிய மாட்டேங்கிறதுனால நீங்கள் அவருக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு. பாபா என்ன சொல்கிறாருன்னா, சாடேவை இன்னொரு ஒரு வாரம் அதை சப்தாகம் பண்ணுன்னு சொல்ல, அவர் நல்லபடியாக அதை கரெக்டாக பாராயணம் செஞ்சு கவனமாக கேட்டார்னா அவருக்கு நல்ல ஒரு பயன் கிடைச்சி நன்மை பெறுவார். கடவுளும் மகிழ்ச்சி அடைந்து அவரை வந்து இந்த சம்சார உலகம் இந்த பெருங்கடல்லேருந்து அவரை காத்து ரட்சித்துருவார்னு சொல்லிடுறாரு. இந்த சமயத்தில் தான் முக்கியமாக நம்ம ஏமத் பந்த் இருக்கார் இல்லையா, சாய் சத்சரித்தத்தோடைய ஆசிரியர், அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த நேரத்தில் பாபாவுடைய காலை பிடிச்சி விட்டுருக்கார். பாபாவுடைய அந்த சொல்லை கேட்ட உடனே அவர் மனசில் தான் மனசில் அவருக்கு ஒரு திங்கிங் வருது. என்னப்பா அது, இந்த சாடே ஒரு வாரம் படித்து பாபாட்ட உட்காந்து அவர் ப்ரைஸை வாங்கின்னு போயிட்டார, நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக படிச்சுன்னு இருக்கேன், ஆனால் எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமே இல்லையே. இந்த ஷிர்டியில் வந்து ஏழு வருஷமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் வருடம்தான் அந்த கோதுமை மாவு அரைக்கிறார் மசூதியில். காலராவை அடித்து விரட்டுறதுக்கு பாபா அரைச்சி கோதுமை அரைச்சி கிராம எல்லையில் கொட்ட சொல்கிறார். அப்போ தான் வந்து ஏமத் பந்த் வந்து முதல் முதல்ல இந்த ஷிரடியில் வந்து பார்க்குறாரு. அப்போ அந்த பக்கத்தில் கேட்கும்போது என்னப்பா அது எல்லாரும் கோதுமை அரைக்கிறாங்கன்னு சொல்லும்போது அது முதல் அத்தியாயத்தில் இருக்குது. அதுதான் நம்ம ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸாக பேசுகிறோம். காலராவை அரைக்கிறதுக்கு கோதுமை அரைச்சி கிராமத்து வெளியில் கொட்டுறாருன்னா இவர் சாதாரண விஷயம் இல்லைன்னு சொல்லி அப்பத்துலேருந்து அவருக்கு பாபாவுடைய கனெக்ஷன் வருது. பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஒரு குரு பூர்ணிமா தினம் போது கூட பாபா அவர் எனக்கு பணி செய்து கிடக்கட்டும், அவருடைய உணவும் இருப்பிடமும் எந்த ஒரு குறையும் இருக்காது அப்படின்னு சொல்கிறார் இல்லையா. அப்படி அவர் ஒரு கணக்கு பண்ணி என்ன பண்ணுறாருன்னா, நான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் பாபாட்ட வந்து சேர்ந்துருக்கேன். இன்றைக்கி இந்த இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் வருஷம், ஏழு வருஷமாக படிக்கிறேன், எனக்கு ஒரு பலனே இல்லையே, நமக்கு என்ன ஒரு ஒரு அறிவுரையில் ஒரு ஆசீர்வதிக்கும் இல்லையே, ஏன் பாபா என் மேலில் வந்து ஒரு அவருடைய கருணை கடலை வந்து எனக்கோசரம் காக்க மாட்டேன்றார், நான் வந்து ஒரு இது மாதிரி காத்துன்னு இருக்கேனே அப்படின்னு அவர் சொல்லும்போது மனசில் அவர் அப்படியே அந்த எண்ணத்தை குறுக்கிட்டுன்னு இருக்கார். அந்த நேரம் பாபா என்ன பண்ணுறாரு, அவர் சாதாரண விஷயம் இல்லையா, அவருக்கு மனக்கண்ணாடியில் எல்லாமே தெரியும்ல, அகக்கண்ணாடியில் என்ன நடக்கிறதுன்ட்டு உடனே என்ன பண்ணுறாருன்னா புரிஞ்சுன்ட்டு தீய எண்ணங்களை கீழே அடக்கி நல்ல எண்ணங்களை எப்படி ஊக்குவித்தார் அப்படின்றது தான் ஆக்சுவலி பாபாவுடைய விருப்பம். அவர் ஏமத் பந்த மனசை படிச்சிடுறாரு. படிச்சுட்டு அங்கே என்ன பண்ணுறாரு, நீ நேராக போய் ஷாமா அப்படி இருக்கார் இல்லையா, மாதவரா தேஷ்பாண்டே, அவர் வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட நான் கேட்டேன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு ரூபாவை தட்சிணா பெற்றுன்னு வான்னு சொல்கிறாரு. அங்கே போய் சிறிது நேரம் அவர்கிட்ட பேச்சு கொடுத்து டிஸ்கஷனும் பண்ணிவிட்டு திரும்பி வந்திருப்பா என்கிட்ட மசூதிக்குன்னு சொல்லிடுறாரு. பாபாவுடைய மனசில் என்ன ஆகுதுன்னா, ஏமத் பந்தை பற்றி ஒரு கருணை, நல்லபடியாக இவருக்கு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால தான் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஒரு ஆர்டரை போட்டு நீ போய் அங்கே போயிட்டு வான்றாரு. உடனே பாபாவுடைய ஆர்டரே வந்து எப்பவுமே சட்டமானதுனால என்ன பண்ணுறாருன்னா ஏமத் பந்து மசூதியை விட்டு ஷாமா வீட்டுக்கு போகிறாரு. அந்த நேரத்தில் பார்த்தா ஷாமா என்ன பண்ணுறாருன்னா குளிச்சுட்டு அவர் தன்னுடைய துணிமணியை உடுத்தி உடுத்தி கொண்டிருக்காரு. அப்போது வெளியே வந்து பார்க்குறாரு ஏமத் பந்தை, நீங்கள் இப்போ தான் இங்கே வந்திருக்கீங்களா, நல்லது, கொஞ்சம் நேரம் உட்காருங்க, நான் வந்து கொஞ்சம் உள்ள போய் என்னுடைய வேலையை முடிச்சுட்டு வரேன். ஏன் கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் டென்ஷனாகவும் கொஞ்சம் உங்கள் மனசும் ரொம்ப சோர்வாக இருக்குது, கொஞ்சம் நேரம் தயவுசெய்து எங்கள் இந்த திண்ணையில் இளைப்பாருங்க, நான் போயிட்டு குளிச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போயிடறாரு. அங்கே கொஞ்சம் சில வெத்தலை பாக்கு ஏதோ அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காரு போல் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு உட்காருங்க, நான் பின்னால் வந்து நம்ம உரையாடலாம்னு சொல்லிடுறாரு. அப்போது அந்த முன் திண்ணையில் என்ன ஆகுதுன்னா, அந்த ஷாமா வீட்டில் நாத பாகவதம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு மராத்தி புக்கு இருக்குது. அது வந்து ஒரு பெரிய சமஸ்கிருத நூலான பாகவதத்தோடைய ஒரு லெவன்த்து சாப்டருடைய ஒரு விளக்க உரை அது. அந்த பாபா யோசனையின் பேரில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதை வந்து ஆக்சுவலாக இந்த பாபு சாஹேப்பு, காக்கா சாஹேப் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பல பக்தர்கள் தினமும் இந்த பகவத்கீதையை படிப்பாங்க. அதோடு சேர்ந்து இந்த ஞானேஸ்வரி அந்த மாதிரி சில புஸ்தகங்களையும் படிப்பாங்க. அதில் என்ன பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கும் அவங்களுடைய அசிஸ்டன்ஸுக்கும் அவருடைய உத்தவருக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடல்கள் இதெல்லாம் வந்து ஏக்நாத் பாகவதம் அந்த மாதிரி பாவார்த்த ராமாயணம் அப்படின்ற புக்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் இவங்க படிச்சுட்டு இருப்பாங்க. பாபா சில பேர்ட்டு என்ன பண்ணுவார்னா இந்த புஸ்தகத்துலேருந்து சில கேள்விகளை கேட்டு அதுக்கு ஒரு சில சமயத்துக்கு அவரே ஒரு பகுதிக்கு விடையும் அளித்து இந்த பாகவத தர்மம் ஏக்நாத் ராமாயணம் அப்படின்ற ஒரு முக்கியமான ஆராய்ச்சிகளெல்லாம் பற்றி சில ரெஃபரன்சஸ் எல்லாம் கோடிட்டு அதை படித்து அதை பயன்படுத்தும்படியும் சொல்லுவார். அப்படி சென்றபோது அடியவர்கள் சில பேர் அவங்க தங்களுக்கு சரியான வினாக்களுக்கு அவங்களுக்கு சரியான ஒரு ஆன்சர் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவார்னா அவர் இந்த நாத பாகவதம் அப்படின்ற ஒரு புக்கில் இருக்கிற சில பகுதிகளை படித்து அதை பற்றி ரெஃபரன்ஸும் கொடுப்பார். அப்படி தான் ஹேமத் பந்து இந்த நாத பாகவதத்துடைய சில பார்ட்டெல்லாம் படிக்கிறது வழக்கம். அன்னைக்கு என்ன இருக்குன்னா அவர் மசூதிக்கு போகும்போது அர்ஜென்ட்டாக போகிறதுனால என்ன பண்ணிட்டாருன்னா தான் ரெகுலராக படிக்க வேண்டிய அந்த ஒரு போர்ஷனை வந்து படிக்காமல் கிளம்பிட்டார். அதனால் என்ன ஆயிடுத்து, தற்செயலாக அந்த ஷாமா வீட்டிலேருந்து அந்த புக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் எதை படிக்கணுமோ கரெக்டாக அந்த ஒரு பகுதியை வந்து அவருக்கு அந்த பேஜ் வந்து நின்றுடுறது. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னு நம்ம அந்த டெய்லி ரீடிங்கை வந்து கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி அதை படித்து முடித்து வச்சுட்டு இதுக்கு தான் நம்மளை பாபா வந்து ஷாமா வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு என்றார். இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாரு, அதை படித்து முடிக்கவும் ஷாமாவும் அவருடைய பூஜை புனஸ்காரத்தெல்லாம் முடிச்சுட்டு வெளில வராரு. அப்படியே வரும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா பாபாட்ட ஹேமத் பந்த் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஷாமா வந்து எனக்கு பாபா உங்கள்கிட்ட ஒரு பதினஞ்சு ரூபா தட்சிணை கொடு அப்படின்னு சொல்கிறாரு, அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுவும் உங்கள்கிட்ட பேசிட்டு அப்புறம் திரும்ப வா மசூதிக்குன்னு சொல்கிறாருன்னு சொல்கிறாரு. அப்போது ஷாமா என்ன கேட்குறாரு, எங்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாதுப்பா, நான் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு பதிலாக என்னுடைய பதினஞ்சு நமஸ்காரங்களை நான் தரேன், அதை கொண்டு போய் நீங்கள் பாபாட்ட தட்சிணையாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாடலில் பார்த்தீங்கன்னா திரும்பி ஏமத் பந்த் என்ன சொல்கிறாரு, உங்களுடைய நமஸ்காரம் அதெல்லாம் ஒத்துக்கிறேன், சரி இப்போ நம்ம வந்து சில டிஸ்கஷனை பண்ணுவோம், அதில் வந்து எனக்கு ச பாபா ப நம்மளுடைய பாவங்களை அழிக்கிற சில பாபாவுடைய தத்துவங்களையும் கதைகளையும் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஷாமா என்ன சொல்கிறாரு, கொஞ்ச நேரம் இங்கே உட்காருங்க, பாபாவுடைய லீலை வந்து சாதாரண விஷயம் இல்லை, அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நானும் ஒரு ஒரு இல்லிட்ரேட்டு ஒரு கிராமத்து பர்சன், என்னுடைய அறிவுக்கும் உங்களுடைய அறிவுக்கும் பார்த்தீங்கன்னா மேட்சே ஆகாது. நீங்கள் என்னன்னாக்கா என்னை விட நீங்கள் இங்கே ஷிரடியில் வந்து அதிகமான லீலைகளை நீங்களே பார்த்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து உங்களுக்கு எப்படி பாபாவுடைய லீலைகளை விவரிக்க முடியும்? அதனால் நம்ம வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்தாங்க அந்த ஏற்கனவே சொன்ன அந்த அந்த பான் பீடா வெத்தலை பாக்க போடுங்க, நான் போயிட்டு உள்ளே போயிட்டு சில நிமிஷத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா இவர் பானை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஷாமா உள்ளே போயிட்டு வெளியில் வராரு. அப்போ ஏமத் பந்த் என்ன கேட்குறாரு, இந்த பாபாவுடைய லீலைகளை புரிஞ்சு கொள்ள முடியல, அது ஒரு எண்ட்லெஸ்ஸாக இருக்குது. அதை பற்றி என்னால் ஒரு ஆராய்ச்சியும் பண்ண முடியல, அதை கண்டுபிடிக்கவும் முடியல. அவர் தன்னுடைய லீலைகளால் விளையாடுனா கூட வெளிப்புறத்தில், ஆனால் என்னென்னா அவர் எதுலேயுமே வந்து ஒரு பட்டும் படாமலாகவே இருக்கார். என்ன நாகரீகம் இல்லாத எனக்கு அதை பற்றி என்ன தெரியும்? ஏன் எனக்கு வந்து பாபாவுடைய கதைகள்லாம் எனக்கு புரிய மாட்டேங்கிறது? உங்களை பொடிய உங்களை போல் படித்தவங்க படித்தவங்க கிட்ட என்னை போல் அறிவிலிகள்கிட்ட ஏன் அப்படி அனுப்புகிறாரு? அதாவது நீங்கள் வந்து ஒரு பிரில்லியண்ட்டு, நான் வந்து ஒரு இல்லிட்ரேட்டு. அப்படி இருக்கும்போது எனக்கு எங்கிட்ட ஏன் பாபா அவங்கள அனுப்புகிறார் அப்படின்னு அவர் கேட்டுட்டு என்ன பண்ணுறாருன்னா, தொடர்ந்து ஒரு சின்ன கதையை நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கேளுங்க அப்படின்றாரு. அதாவது ஒரு பக்தன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கானோ, ஒரு குறிக்கோளோடு இருக்கானோ, அவங்ககிட்ட தான் வந்து பாபாவுடைய விஷயங்கள் வந்து கெட்டியாக நடக்கிறது. கப்புன்னு வந்து பாபா பிடிச்சிடுறார் அப்படின்றாங்க. சில சமயத்தில் பாபா என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய பக்த பக்தர்களை வந்து ஒரு டஃப்பான ஒரு பரீட்சைக்கு தயார்படுத்தி அவனுக்கு வந்து அதன் மூலம் ஒரு உபதேசத்தை கொடுத்துருவார். இந்த உபதேசம் அப்படின்ற உடனே என்ன ஆகுதுன்னா, ஏமத் பந்துக்கு தன் மனசில் வந்து டக்குன்னு ஒரு மின்னல் மாதிரி ஒரு ஒளி பாயறது. என்னடா என்ன பண்ணுறாருன்னா, உடனே வந்து அந்த சாடையோடைய குரு சரித்திர குரு சரித்திர பாராயணம் கதை இருக்குல்ல, அதை நினைவு கூர்ந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய ஒரு மாதிரியான ஒரு அன்னீசி மைண்டுக்கு நிச்சயமாகவே ஒரு அமைதி அளிக்கிறதுக்குன்னே பாபா என்ன தன்னை ஷாமா வீட்டுக்கு அமைச்சிருக்கார் அப்படின்னு நினைக்கிறார். இருந்தாலும் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய உணவெல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டு ஷாமா சொல்கிற கதையை கேட்கிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாபா எப்பவுமே தன்னோட பக்தர்கிட்ட முழு அன்புடனும் பாசமுடனும் தான் இருக்கான்றதை எல்லா விதமான செய்திகளும் தெரிக்கிறது. இப்படி தான் இந்த இடத்துல ஏமத் வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயத்த அடைஞ்சிடுறாரு. இப்போ ஷாமா என்ன பண்ணுறாருன்னா, ஏமத் பந்துக்கு ஒரு கதையை சொல்கிறாரு. இந்த கதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராதாபாய் தேஷ்முக்னு ஒரு வயசான பாட்டி.